அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்க்குறீங்களா? பார்த்தா என்னதுடா வெங்காயம், தேங்காய் சில்லு, இஞ்சி பூண்டு விழுது இதாக காமிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி தாங்க நான் என்னதுன்னா மட்டன் பிரியாணி போட போகிறேன். எப்பயுமே எங்கள் அக்கா தான் மட்டன் பிரியாணி எல்லாமே போடுவாங்க. நான் சிக்கன் இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்கள் அக்கா எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன் மட்டன் பிரியாணி. வாங்க பார்ப்போம் எப்படி செய்வோன்ட்டு. அதுக்கு ஒரு மூணு பல்லாரி பெரிய சைஸில் ஒரு மூணு பல்லாரி வந்து நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. அடுத்து வந்து புதினா இலை, தக்காளி, தேங்காய் சில் வந்து எதுக்குன்னா தேங்காய் பால் எடுக்கிறதுக்குங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. அடுத்து மட்டன். மட்டனில் வந்து கொஞ்சம் கொழுப்பு உள்ள மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வேக வைக்காமல் வந்து பிரியாணியில் வந்து போட்டுறாதீங்க. அரிசி வந்து நம்ம எப்போயுமே சாப்பிட்ற சா நான் பொங்க அந்த அரிசியில் தான் இன்றைக்கி வந்து பொங்குறேன். மூ எப்போயுமே நான் எடுக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் அரிசி வந்து எடுத்திருக்கேங்க. தே எப்போயுமே நான் வந்து பிரியாணினாலே என்னதுன்னா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெயை குக்கரில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கறி மசால் பாக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் உள்ள சோம்பு, ஏலக்காய் எல்லாமே அதில் வந்து போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து தனியாக ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றினோடனே முந்திரி பருப்பை போட்டுட்டு அதுக்கடுத்து பட்டை, சோம்பு அந்த இதுகளெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த பிற வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம், அடுத்து தக்காளி, அது நல்லா வதங்குறதுக்காண்டி நம்மளுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. அடுத்து நல்லா அது வதங்கி முடித்தோடனே இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு மூணு ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். அந்த எல்லாமே என்னதுன்னா பச்சை வாசனை இல்லாமல் இருக்கணும். பச்சை வாசனை போகிற வண்டிக்கும் நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போகிற வண்டிக்கும் நல்லா வதக்கிட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு நெய் வந்து விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம மட்டன் வேக வச்சு எடுத்துருக்கோம் பார்த்திங்களா, கொழுப்பு உள்ள மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் வேக வச்சு போடுங்க. அடுத்து புதினா, கொத்தமல்லி இலை எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச பிரியாணி பொடி கூட நீங்கள் போடலாம். இல்லை நம்ம கடையில் வாங்கினா பிரியாணி பாக்கெட் பொடி கூட போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பிரியாணி பொடி போட்டுக்கோங்க. அந்த இதுவும் பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கிக்கணும். வதக்கின பிறகு தேங்காய் பால் வந்து எத்தனை கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கீங்களோ அந்த கிளாஸ்க்கு, இப்போ ஒரு கிளாஸ் அரிசினா மூணு கிளாஸ் தண்ணி விடுவேன் நான். அதனால் மூணு கிளாஸ். இப்போ வந்து நம்ம பாஸ்மதி ரைஸு அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி விடுவோம். இது வந்து நான் எப்போயும் பொங்குற அரிசினால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி வந்து விட்டுருக்கேங்க.
பால் தான், தேங்காய் பால் தான் விட்டுருக்கேன், தண்ணி கிடையாது. தேங்காய் பால்னால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னடா குக்கரில் குக்கர் மூடியில் என்ன ஊற்றுறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சமையல் டிப்ஸுன்னு கொடுத்து ஒரு இது பார்த்து சொல்லியிருக்கேன். ஏன்னா இதில் வந்து சோறு வந்து வெளியே தெறிக்காதுங்க. அதனால தான் என்னன்னா ஒரு கரண்டி வந்து எண்ணெயை ஊற்றி சுற்றியுமே தடவுறேன். இதே மாதிரி தான் நீங்களும் எப்படி தடவுறேன்னு பார்த்துக்கோங்க. வெளியே வந்து கிச்ச சோறு வந்து தெறிக்காதுங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் இதை வந்து த தடவுறேன். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஒரு கொதி வந்தோடனே நம்ம என்ன செஞ்சிடணும்னா, உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு, இதில் வந்து பச்சை மிளகா சொல்ல மறந்துட்டேன். பச்சை மிளகா வந்து நீல வாக்கில் க கட் நறுக்கி போட்டுக்கோங்க, கொஞ்சம் காரத்துக்காண்டி. அவ்வளோதாங்க. எல்லாமே நம்ம கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே நம்ம குக்கர் மூடியை மூடிட வேண்டியதாங்க. ஒரு மூணு விசில் வந்தோடனே நான் வந்து அமர்த்திடுவேங்க. கரெக்டாக மூணு விசில் வரும். பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு, விசில் அடித்து மேலே மட்டும்தான், எதுவுமே இதில் வரல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிள்ளைங்க சாப்பிட்டு பார்த்துட்டு வெரி டேஸ்ட்டாக இருந்துச்சுமான்னு சொல்லிச்சுங்க. நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். இல்லை வேறு மாதிரி உங்களுக்கு இல்லை வேறு ஏதாச்சும் சேர்க்கலாம், சேர்த்தா இதுவும் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதையும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மட்டன் பார்த்தீங்களா எவ்வளோ அழகா அழகாக துணுக்கு துணுக்காக இருக்குன்னு பார்த்தீங்களா? ரித்தி பழனிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க இந்த பிரியாணி. ஏன்னா தேங்காய் பால் எடுத்து பண்ணாலே எல்லா சாதமும் வெரி டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.